வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு சளி இருமல் போக்கக்கூடிய சூப்பரான ஒரு மருந்து குழம்பு பார்க்க போகிறோங்க. இதே குழம்ப இதே அளவில் காரப்பொடி சேர்த்து செய்வாங்க. அது குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சைவத்தில் செய்ய போகிறோங்க. இப்போ மசாலா பொருட்களை வறுக்கலாங்க. சீரகம், சோம்பு, மல்லி, கொஞ்சம் துவரம்பருப்பு, சுக்கு, மிளகு, வெந்தயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க. இது கூட வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், காரத்துக்கு காஞ்ச மிளகாய். இப்போ வறுக்கலாங்க. துவரம்பருப்பு வறுக்கலாங்க. அது 2 டீஸ்பூனுங்க. நல்லா வறுபடட்டும். பருப்பு பாதியில் வறுபட்ட பிறகு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வறுபட்டுச்சுங்க. பாருங்கள், இந்தளவு இருந்தால் போதுங்க. இப்போ மல்லி சேர்த்துக்கலாம். மல்லி 2 டீஸ்பூனுங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுக்கலாம். இப்போது மீதி இருக்கிற வெந்தயம், சீரகம், சுக்கு, சோம்பு எல்லாம் சேர்த்து வறுக்கலாங்க. இந்த பொருட்கள் எல்லாம் தீயக்கூடாதுங்க, ஆனால் நல்லா வறுபடணுங்க. நல்லா வறுபட்டுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அதே கடாயிலேயே மிளகா வத்தல் சேர்த்துக்கலாங்க. குண்டு மிளகா, காஷ்மீர் மிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுக்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாங்க. அதிலே வறுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஆறட்டுங்க. இது ஆற நேரத்தில் குழம்பு தாளிச்சிக்கலாங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டேங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் 3 சேர்த்துருக்கேங்க. இது நல்லா பொரியட்டுங்க. ஓகேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டன் இருக்குங்க. ஓகேங்க. இப்போது இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். முழு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா வதங்கணுங்க.
நல்ல மழை பெய்கிற காலகட்டத்தில் இந்த பூண்டு குழம்பு வச்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, அமிர்தமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஓகே, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். தொண்டைக்கு இதமாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இந்த குழம்பை நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு கேட்பாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஆனால் இந்த குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. 2 கரண்டி நல்லெண்ணெய் தேவைப்படுங்க அதுக்கு, ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி இருக்கணுங்க. ஒரு 5 தக்காளி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். கிராமங்களில் தான் மீன் சேர்த்து செஞ்சு கொடுப்பாங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு இது ரொம்ப உபயோகமான குழம்பா இருக்குங்க. இதே நம்ம வெங்காயம் பூண்டு சேர்த்து சளிக்கும் செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இந்த நேரத்தில் வறுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்களை அரைச்சி வந்துடலாங்க. நாம் இதை தண்ணி ஊற்றி அரைக்க போகிறது இல்லைங்க, பவுடரை அரைச்சிக்கலாங்க. இந்தளவுக்கு இருந்தால் போதுங்க. இந்த குழம்புக்கு தேவையான புளியை கரைச்சி வச்சுருக்கேங்க. இந்தளவுக்கு இருந்தால் போதுங்க. நம்ம அந்த மசால் பொருட்களை மொத்தமாக அரைச்சி வச்சுக்கலாங்க. நம்ம எப்போ குழம்பு வைக்கிறோமோ அப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஓகேங்க, இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன். இதை தவிர நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மசால் பொடி, அதுலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோங்க. 3 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டோங்க. நாம் இப்போ 4 பேருக்கு தான் குழம்பு வைக்க போகிறோங்க. அதுக்கு இந்த பொடி போதுங்க. அரைச்சிருக்க பொடி ஒரு 10 பேருக்கு தேவையான குழம்பு பொடிங்க. ஓகே, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. மசாலா நல்லா வறுபட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அதே நேரம் மசாலாவில் பச்சை வாசனை போகணுங்க.
அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ தான் நம்ம புளி சேர்க்க போகிறோங்க. கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாங்க. குழம்பு கொதிக்கட்டுங்க. இப்போ மூடி போட்டு கொதிக்க விடலாங்க. குழம்பு கொதிக்கிற வாசனை தூக்குதுங்க. பாருங்கள், நல்ல வாசனையாக கம கமன் மணக்குதுங்க. நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. மழைக்கு இந்த குழம்பு சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் நல்லா சுட சுட சாத்தோடு நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், வாசனை அப்படியே அருமையாக இருக்குங்க. தெரியுதுங்களா? பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குங்க. வாசனை கை மணக்குங்க. இதுக்கு ஒரு கூட்டோ இல்லை அப்பளமோ இல்லை துவையலோ ஒரு கருவாடு வறுவல் இருந்தால் போதுங்க. அப்படியே கை மணந்துகிட்டே இருக்குங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நம்முடைய வெங்காயம் பூண்டு சேர்த்த மருந்து குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக அதே நேரம் வாசனையாக தொண்டைக்கு இதமாக ரெடியாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன இதே அளவில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் பட்டன் முக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் மறக்காமல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.